நண்பர்களுக்கு வணக்கம், வாழ்க வளமுடன். சார், இந்த கிளாஸில் என்ன சொல்லி பார்க்கலாங்க. ரவுண்ட் ஷேப் பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாங்க. லேடிஸு, பாய்ஸு, men's எல்லாருக்கும் round shape, perfect round shape எப்படி எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்பு டிராஃப்ட் பண்ணுறது வரைகிறதுன்னு பார்க்கலாங்க இந்த கிளாஸில். பாருங்கள், இது வந்து லேடிஸ் டேங்க் டாப்புங்க. பாருங்கள், இது வந்து உமன்ஸ் டேங்க் டாப்பு. அந்த உமன்ஸ் டேங்க் டாப்பில் தான் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து அது அதிகமாக வரும். அந்த ஸ்டைல் எப்படி பேட்டர்ன் ட்ரேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம், எப்படி வரையுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், லென்த்து, செஸ்ட்டு எல்லாமே எல்லாம் இந்த எல்லாமே கொடுத்துருக்காங்க. Back neck drop, shoulder drop எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டைல் எப்படி டிராஃப்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஈஸியாக வருது, எப்படி சொல்லி தரேன் பாருங்கள். இந்த ஸ்டைல் பேஸ் என்னென்னா ரவுண்ட் ஷேப் தான் எடுக்கிறோங்க, அவ்வளோதாங்க. பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் எடுக்கிறோம். அது இந்த ஸ்டைலுடைய இதுங்க கான்செப்ட்டுங்க. ஒயிட் ஷீட் ஒன்று எடுத்துக்கலாங்க. லேடிஸ் உமன்ஸுடைய டேங்க் டாப்புடைய ரவுண்ட் ஷேப் இப்போ எடுக்கிறோங்க. எல்லாத்துக்கும் பேஸ் வந்து எல்லாத்துக்கும் இந்த ஃபார்முலா தான் பேஸுங்க. எல்லா ஸ்டைலுக்கும் இந்த ஃபார்முலா தான் பேஸ் பண்ணி தான் ரவுண்ட் ஷேப் எடுக்கிறோங்க. பாருங்கள், மெஷர்மெண்ட் சார்ட்லேருந்து எப்படி இருப்பாங்க. Women's tank top perfect round shape draft பண்ணுறோங்க. பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் டிராஃப்ட் பண்ணுறோம். அந்த ஃபார்முலா எப்படின்னு பார்க்கலாங்க. ரவுண்ட் ஷேப் ஃபார்முலா தான் இந்த கிளாஸ் ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப் ஃபார்முலா தாங்க. ரவுண்ட் ஷேப் ஃபார்முலா பாருங்கள். மெஷர்மெண்ட் சார்ட் பாருங்கள். டாப் 1 இன்ச் மார்ஜினுங்க. எப்பயுமே டாப் 1 இன்ச் மார்ஜின் வச்சுக்கலாங்க. 1 இன்ச் மார்ஜின் டாப்புங்க. ஆஸ் எப்பயும் போல் வைக்கிறதுங்க. 1 inch margin, top 1 inch margin, top 1 inch margin from for stitching அலவன்ஸுங்க. பேட்டர்ன்லாம் போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஃபைனலாக வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸ் கொடுக்குறதுங்க. ஃபஸ்ட்டு ஆஸ் பர் மெஷர்மெண்ட் தான் பேட்டர்ன் போடுறாங்க. பாருங்கள், first 1 inch margin from top, 1 inch margin from top, 1 டாப்பில் வச்சாச்சுங்க. பாருங்கள், 1 inch margin, 1 inch margin to top. இது கீழே இருந்தால் நம்ம பேட்டர்ன் போடுறோங்க. அப்புறம் மெஷர்மெண்ட் சார்ட் எடுத்துக்கலாங்க.
அப்புறம் first front body length 40 centimetre tank டாப்புங்க. Chest with 42 சென்டிமீட்டருங்க. Length from ஹெச்எஸ்பிலேருந்து 40 சென்டிமீட்டருங்க. பாருங்கள், செஸ்ட் ஃபஸ்ட்டு டிராஃப்ட் வந்து லென்த்து செஸ்ட் தான் வரைகிறங்க. ஃபஸ்ட்டு டிராஃப்ட்டு செஸ்ட்டு லென்த்து தான் வரைகிறங்க. 42 centimetre length 40 centimetre. பேட்டர்னுக்கு வந்து ஆஃப் செஸ்ட் தான் வைக்கிறேங்க. ஆஃப் செஸ்ட் 21 சென்டிமீட்டர் வைக்கிறோம். லென்த் வந்து 40 சென்டிமீட்டர் சேம் அப்படியே வைக்கிறேங்க. லென்த் 40 சென்டிமீட்டர் சேம் அப்படியே வைக்கிறேங்க. லென்த்து செஸ்ட் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்புங்க. எல்லா பேட்டர்னும் லென்த்து செஸ்ட் தான் ஃபஸ்ட் ஸ்டெப் வைக்கிறோங்க. ஃபஸ்ட் வந்து செஸ்ட் வைக்கிறேங்க. 21 சென்டிமீட்டர் செஸ்ட் வைக்கிறேங்க. ஆஃப் செஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறேங்க. மெஷர்மெண்ட் வந்து 42 வேணுங்க. அதுக்கு ஆஃப் செஸ்ட் வந்து 21 வைக்கிறேங்க. ஆஃப் செஸ்ட் வந்து 21ங்க. அப்புறம் லென்த் வைக்கிறேங்க. லென்த் வந்து 40 சென்டிமீட்டர் சேம் அப்படியே வைக்கிறேங்க. இதுக்கப்புறம் நான் இப்போ பேட்டர்ன் போட்டதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் கொடுத்தா போதுங்க. லென்த் 40 சென்டிமீட்டர் சேம் அப்படியே வைக்கிறேங்க. ஃபஸ்ட்டு லென்த்து செஸ்ட் தான் ஃபஸ்ட்டு வரைகிறேங்க. நெக்ஸ்ட் வந்து நெக் வரைகிறேங்க. லென்த்து ஜஸ்ட் வரைஞ்சாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நெக் ட்ராஃப்ட் பண்ணுறேங்க. ஓகே, லென்த்து ஜஸ்ட் ட்ராஃப்ட் பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து நெக் ட்ராஃப்ட் பண்ணுறேங்க. செகண்ட் ஸ்டெப் நெக் வரைகிறேங்க. நெக் வித் வந்து பாருங்கள், நெக் வித் வந்து 24 சென்டிமீட்டருங்க. ஃப்ரண்ட் நெக் ட்ராப் வந்து 19.5 centimetre, back neck drop 17 சென்டிமீட்டருங்க. Neck same 24, front neck drop 19.5 centimetre, back neck drop 17 சென்டிமீட்டருங்க. பாருங்கள், செகண்ட் வந்து நெக் பார்ட் வரைகிறேங்க. நெக் பார்ட் ட்ராஃப்ட் பண்ணுறோம். நெக் சீம் 24 சென்டிமீட்டர் இன்சைடுங்க. Back neck drop 17 centimetre, front neck drop 19.5 சென்டிமீட்டருங்க. பேட்டர்னுக்கு வந்து ஆஃப் நெக் வித் வைக்கிறேங்க. பேட்டர்னுக்கு வந்து half neck width 21 centimetre, 12 centimetre. Back neck drop same அப்படியே வைக்கிறேங்க, 17 centimetre. Front neck drop 19.5 centimetre same அப்படியே வைக்கிறேங்க. பேக் நெக் ட்ராப் வந்து ஆஃப் வைக்கிறேங்க, 12 சென்டிமீட்டர் சேம் அப்படியே வைக்கிறேங்க. ஆஃப் நெக் வித் 12 சென்டிமீட்டருங்க, அது அப்படியே வைக்கிறேங்க. நெக் வித் தான் ஃபஸ்ட்டு வரைகிறேங்க. நெக் வித் 12 சென்டிமீட்டருங்க, ஆஃப் நெக் சேம்.
பேக் நெக் ட்ராப் 17 சென்டிமீட்டருங்க. லேடிஸ் டேங்க் டாப்புக்கு வந்து இப்படி தான் கேட்பாங்க. Ladies tank top back neck drop வந்து 17 சென்டிமீட்டருங்க. அதை அப்படியே வச்சு ஒரு டாட் மாதிரி ஒரு டாட் வைக்கலாங்க. வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு வரைகிறேங்க. அது 12 சென்டிமீட்டருங்க. அது அப்படியே சேம் கீழே அப்படியே கொண்டு வரேங்க. Neck with half neck drop வச்சு neck half neck seam front neck drop வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி ஃபஸ்ட்டு வரைகிறேங்க. இப்போ back neck drop front neck width half neck width வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சாச்சுங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக் ட்ராப் வரைகிறேங்க. ஃப்ரண்ட் நெக் ட்ராப் 19.5 சென்டிமீட்டருங்க. ஃப்ரண்ட் நெக் ட்ராப் 19.5 சென்டிமீட்டருங்க. அதை வரைகிறேங்க. சேம் அப்படியே வைக்கிறேங்க. நெக் ட்ராப் சேம் அப்படியே வைக்கிறேங்க. ஃபோல்டிங்கில் வரதுனால சேம் அப்படியே வைக்கிறேங்க. 19 சென்டிமீட்டருங்க. Front neck drop வச்சு ஒரு டாட் வச்சு அது ஒரு லைன் மாதிரி போட்டுக்கலாங்க. இது வந்து ஃப்ரண்ட் நெக் ட்ராப்புங்க. ஃப்ரண்ட் நெக் ட்ராப்பு, இப்போ back neck drop, front neck drop வரைஞ்சாச்சுங்க. Half neck with வரைஞ்சாச்சுங்க. இது பாருங்கள், இது பேக் நெக் ட்ராப்புங்க 17 centimetre. Front neck drop 19.5 சென்டிமீட்டருங்க. பாருங்கள், இந்த back neck drop 17 centimetre, front neck drop 19.5 centimetre வச்சு ஒரு லைன் போட்டாச்சுங்க. இது வந்து பேக் நெக் ட்ராப்புங்க, ஃப்ரண்ட் நெக் ட்ராப்புங்க. இந்த ஆஃப் நெக் வித்துங்க டாப்பில் இருக்கிறது. ஆஃப் நெக் வித்து 12 சென்டிமீட்டருங்க. ஆஃப் நெக் வித்து பாருங்கள். Back neck drop 17 centimetre, front neck drop 19.5 centimetre டாப்பில் இருந்து half neck with 12 centimetre வச்சு ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிருக்குறாங்க. இப்போ வந்து நெக்கு வந்து வரைகிறோங்க. பர்ஃபெக்ட் நெக்கு ரவுண்ட் ஷேப் எப்படி வரையுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு பேக் நெக் தான் ஃபஸ்ட்டு வரைகிறேங்க. ஃபஸ்ட்டு பேக் வரைகிறேங்க, அப்புறம் ஃப்ரண்ட் வரைங்க. ரவுண்ட் ஷேப் எப்படி வரையுதுன்னு பார்க்கலாங்க. ரவுண்ட் ஷேப் எப்படி ட்ராப் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. Back neck drop, back neck drop, back centre line, அப்புறம் பேக் அந்த பாக்ஸ் சென்டரில் ஒரு லைன் மாதிரி போட்டுக்கிறோங்க. இந்த பக்கம் ஒரு லைன் மாதிரி போடுறோங்க. இந்த பக்கம் ஒரு லைன் மாதிரி போடுறோங்க. ஃபஸ்ட்டு பேக் நெக் ட்ராப்லேருந்து அந்த பேக் பாக்ஸ் வரைக்கும் ஒரு லைன் போடுறோங்க. பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்குங்க.
ஒரு லைன் மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த லைன் வந்து மெஷர் பண்ணுறோங்க. ஒரு லைன் மாதிரி போட்டாச்சுங்க. இந்த லைன் வந்து இப்போ நம்ம மெஷர் பண்ணுறோம். அந்த லைன் மெஷர் பண்ணாக்கா 21 சென்டிமீட்டர் வருங்க. அந்த லைன் மெஷர் பண்ணுறோங்க. இப்போ இந்த மாதிரி லைன் போட்டுக்கிறோங்க சென்டரில். இப்போ அந்த லைன் வந்து நம்ம மெஷர் பண்ணுறோங்க. மெஷர் பண்ணாக்கா பாருங்கள், மெஷர் பண்ணால் 21 சென்டிமீட்டர் வருதுங்க. அந்த சென்டர் லைன் வந்து 21 சென்டிமீட்டர் வருது. சென்டர் லைன் வந்து 21 சென்டிமீட்டர் வருதுங்க. அந்த சென்டர் லைன் வந்து 21 சென்டிமீட்டர் வருது. 21 into 72% போடுறோங்க. 21 into 72%, 21 into 72% போடுறோங்க. போட்டாக்கா 15.5 சென்டிமீட்டர் வருதுங்க. 72%ங்க. 15.5 சென்டிமீட்டர் டாட் வைக்கிறேங்க. 21 சென்டிமீட்டர் இந்த லைன் வந்துருக்குங்க. அந்த 21 சென்டிமீட்டர் இன்டூ 72% வச்சோன்னா 15.5 சென்டிமீட்டர் வச்சுருக்குங்க. 15.5 சென்டிமீட்டர் ஒரு டாட் வைக்கிறேங்க. 15.5 சென்டிமீட்டர் வச்சு ஒரு டாட் வைக்கிறேங்க. பாருங்கள், 15.5 சென்டிமீட்டர். இப்போ 21 சென்டிமீட்டர் வந்துருக்குங்க. அந்த லைனு 15.5 72% போட்டால் 15.5 வருதுங்க. அதை வச்சு ஒரு டாட் வைக்கிறேங்க. 15.5 சென்டிமீட்டர் ஒரு டாட் வச்சுக்கலாங்க. 21 centimetre into 72% is equal to 15.5 சென்டிமீட்டருங்க. பாருங்கள், அந்த சென்டரில் இருந்து 21 சென்டிமீட்டர் வருதுங்க. Into 72% is equal to 15.5 centimetre ஒரு டாட் வச்சாச்சுங்க. இப்போ வந்து அப்படியே அப்படியே ரவுண்ட் ஷேப் அப்படியே அந்த 15.5 சென்டிமீட்டர் அப்படியே ரவுண்ட் ஷேப் அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. அப்படியே கவர் பண்ணிக்கலாங்க. அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. அவ்வளோ. இதுதான் ரவுண்ட் ஷேப். இப்படி தான் வரணுங்க. இதை பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்புங்க. ரவுண்ட் ஷேப் டேங்க் டாப்போட ரவுண்ட் ஷேப் இப்படி தான் வருங்க. டேங்க் டாப்பும் இல்லைங்க, நைட்டிஸு குர்தீஸ் இந்த மாதிரி போட்டால் கூட அந்த ரவுண்ட் ஷேப் இப்படி தான் கொண்டு வரணுங்க. பேக் ஷேப், பேக் நெக்கோட ரவுண்ட் ஷேப் இப்படி தான் வருங்க. 72% வச்சு அதை பேஸ் பண்ணி போட்டிருக்குங்க. பாருங்கள், அப்புறம் பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் டிராஃப்ட்டுங்க. பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் இப்படி தான் இந்த ஃபார்முலா தான் டவுட் பண்ணி போடுறாங்க. பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் டிராஃப்ட்டு இந்த திஸ் ஃபார்முலாங்க, சேம் ஃபார்முலாங்க. 72% வச்சு போடுறோங்க.
இது பேக் சைடு பேக்கோட இப்போ நெக் ட்ராப்புங்க. அது சேம் அப்படியே இதே ஃபாலோ பண்ணி ஃப்ரண்ட்டோட நெக் ட்ராப் போடுறோங்க. ஃப்ரண்ட் நெக் ட்ராப் 19.5 சென்டிமீட்டருங்க. Front neck drop 19.5 centimetre. Front neck drop 19.5 சென்டிமீட்டருங்க. அதே ஃபார்முலா யூஸ் பண்ணி அதையும் போடுறோங்க. அதுவும் ட்ராஃப்ட் பண்ணுறோங்க. இப்போ செகண்டு ஃப்ரண்ட் நெக் draft பண்ணுறோங்க. ரவுண்ட் ஷேப் ட்ராஃப்ட் பண்ணுறோம். சேம் ஃபார்முலா அப்படியே தான் வச்சு போடுறோங்க. அதே மாதிரி ஒரு லைன் போடுறோங்க. பேக் ஃப்ரண்ட் நெக் ட்ராப் அதே பேஸ் பண்ணி அப்படியே ஒரு லைன் போடுறோங்க. ஃப்ரண்ட் நெக் ட்ராப் அதே மாதிரி சென்டரில் ஒரு லைன் போடுறோங்க ரவுண்ட் ஷேப்புக்கு. சேம் அப்படியே இப்போ ஒரு லைன் போட்டுருங்க. அந்த லைன் இப்போ மெஷர் பண்ணி பார்க்குறோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டுக்கு அதே மாதிரி ஒரு லைன் போடுறோங்க. ஃப்ரண்ட் நெக் ட்ராப் எடுத்துங்க. அந்த நெக் ட்ராப்பை வந்து இப்போ மெஷர் பண்ணி பார்க்குறோங்க. அதை மெஷர் பண்ணுறோங்க. 23 சென்டிமீட்டர் வருதுங்க. அந்த பேஸ் பண்ணது 23 சென்டிமீட்டர் வருதுங்க. 23 into 72%ங்க. பாருங்க, பேக் சென்டர் லைன் போடுங்க. 23 சென்டிமீட்டர் வருதுங்க. 23 into 72% வந்து 16.5 வருதுங்க. 23 into 72% 16.5. ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் மட்டும் ப்ளஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நெக் ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு அரை சென்டிமீட்டர் மட்டும் ப்ளஸ் பண்ணிக்கலாங்க. 16.5 ப்ளஸ் ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் ப்ளஸ் பண்ணிக்கலாங்க. ரவுண்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் மட்டும் ப்ளஸ் பண்ணி ஒரு 17 சென்டிமீட்டர் வச்சுக்கலாங்க. ஒரு 17 சென்டிமீட்டர் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் ப்ளஸ் பண்ணிக்கலாங்க. ஹாஃப் சென்டிமீட்டர் தேவையில்லைங்க. 16.5 இதில் போதும். ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் மட்டும் ப்ளஸ் பண்ணிக்கலாங்க. 16.5 ப்ளஸ் ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் 17 சென்டிமீட்டர் வச்சுக்கிறாங்க. கர்வ் ஷேப் பேஸில் 17 சென்டிமீட்டருங்க. ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் ப்ளஸ் பண்ணி 17 சென்டிமீட்டர் வச்சுருக்குறோங்க. பாருங்க, ஃப்ரண்ட் நெக் ட்ராப்பு 16.5 சென்டிமீட்டர். இந்த சென்டர் லைன் வந்து 23 சென்டிமீட்டர் வந்துருக்குங்க. 72% போட்டோம்னா 16.5 ப்ளஸ் ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் ப்ளஸ் பண்ணிக்கிறாங்க. பாருங்க, இதுதான் ஃப்ரண்ட் நெக் ட்ராப் இப்படி தான் வருங்க.
ஃப்ரண்ட் நெக் ஷேப் இப்படி தான் வருங்க. ஒரு ஹாஃப் சென்டிமீட்டர் மட்டும் தான் ப்ளஸ் பண்ணியிருக்குங்க, அதிகமாக ப்ளஸ் பண்ணல. ஹாஃப் சென்டிமீட்டர் ஃப்ரண்ட் ஓகேங்க. இப்போ வந்து நம்ம ஷோல்டர் ஸ்லோப் வரைகிறோங்க. இப்படி தான் வருங்க. பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் இப்படி தான் கொண்டு வருங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் ஸ்ட்ராப் வந்து 4 சென்டிமீட்டருங்க. ஷோல்டர் ஸ்லோப் 4 சென்டிமீட்டர் அதை வந்து வச்சுக்கிறேங்க. ஷோல்டர் ஸ்ட்ராப் வந்து 4 சென்டிமீட்டர். ஒரு 2.5 சென்டிமீட்டர் ஷோல்டர் ஸ்லோப் வைக்கிறேங்க. 2.5 சென்டிமீட்டர் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேங்க. ஷோல்டர் ஸ்லோப் வந்து 2 சென்டிமீட்டருங்க. ஸ்மால் ஷோல்டர் தானுங்க. அதனால் ஷோல்டர் ஸ்ட்ராப் ரொம்ப சின்ன மெஷர்மெண்ட், அதனால் 2 சென்டிமீட்டர் வச்சா போதுங்க. ஷோல்டர் ஸ்லோப் 2.5 சென்டிமீட்டருங்க. ஷோல்டர் ஸ்லோப் 2.5 சென்டிமீட்டருங்க. 4 சென்டிமீட்டர் வச்சுக்கிறாங்க. இப்போ லைன் போட்டுக்கலாம், ஷோல்டர் லைன் போட்டுக்கலாங்க. இப்போ ஆமோல் 23 சென்டிமீட்டர் வைக்கிறேங்க. ஆமோல் ஷேப் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. 23 சென்டிமீட்டர் ஆமோல் ஷேப் எப்படி வைக்கிறேங்க, 23 சென்டிமீட்டர் வைக்கிறேங்க. இந்த கேப் எவ்வளோன்னு பார்க்கலாம். அந்த கேப்பில் வச்சு கீழே ஒரு லைன் மாதிரி போட்டுக்கலாங்க. கேப் 5.2 சென்டிமீட்டர் கேப் வருதுங்க. 5.5 சென்டிமீட்டர் கேப் வருது. அதே 5.2 வச்சு கீழே கீழே ஒரு லைன் போடுறோங்க. கேப் வந்து 5.2 சென்டிமீட்டர் கேப் வருதுங்க. 5.2 சென்டிமீட்டர் கேப்புங்க. வச்சு சென்டர் லைன் மாதிரி போட்டுக்கலாங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி அந்த இடத்துல க்ரியேட் பண்ணுறாங்க ஆமோல் ஷேப் வரைகிறதுக்கு. அந்த சென்டர் என்ன சரி பாதியை பிரிக்கிறோங்க. இதை மெஷர் பண்ணி பார்க்கலாங்க. இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு சென்டரை அந்த லைன் பாருங்கள்.
சென்டர் லைன் வந்து 22.5 சென்டிமீட்டர் வருதுங்க சென்டர் லைனை. அதை டிவைட் பை 2 பண்ணுறோங்க. 2 பண்ண 11.5 சென்டிமீட்டர் வருதுங்க. பாருங்கள், அந்த சென்டர் லைன் வந்து 22.5 சென்டிமீட்டர் இருந்திருக்கு. டிவைட் பை 2 பண்ணால் 11.5 சென்டிமீட்டர். அதை சரி பாதி பிரிக்கிறேங்க, ஈக்குவலாக பிரிக்க 2 ஷேர் பண்ண ரெண்டாக ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரெண்டாக ஷேர் பண்ணி டாட் வச்சுக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் வச்சு அப்படியே வரைஞ்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த ஆமல்ஸ் இப்படி தான் வருங்க டேங்க் டாப்புக்குங்க. டேங்க் டாப்போடைய ஆமல்ஸ் இப்படி தான் வருங்க. இதில் வந்தால் போதுங்க, ரொம்பலாம் பெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், டேங்க் டாப்போடைய ஆமல்ஸ் இப்படி தான் வருங்க. இன்னும் கூட கொஞ்சம் லேசாக கரு பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. டேங்க் டாப்போடைய ஷேப் இப்படி தான் வருங்க. கீழே வந்து கீழே டேங்க் டாப்போட கீழே வந்து எலாஸ்டிக் வைப்பாங்க, இல்லைனாக்கா ஃபேட்லாக் அடிப்பாங்க. அப்படி அடிச்சுக்கோங்க. அப்படியே கட் பண்ணிடலாங்க. பேக் ஷேப் கட் பண்ணிடலாங்க அப்படியே. இது பேக் ஷேப்புங்க. அது ஒரு ஆஃப் பேட்டர்னுங்க. அது ஃபோல்டர் எழுதி விட்டுடலாம். அந்த பக்கம் சைடு ஃபோல்டர் எழுதணுங்க. எல்எஸ்சி கூட இப்படியே போடலாங்க. எல்எஸ்டி செட்டுக்கு, எல்எஸ்டி செட்டுக்கு இது எல்லாமே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதை அப்படியே கட் பண்ணி காமிக்கிற பாருங்க.
இதை எப்படி டேஸ்ட் பண்ணி ரவுண்ட் ஷேப் எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாங்க. இப்படி கட் பண்ண பேப்பர் எடுத்து ரவுண்ட் ஷேப் எப்படி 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 வந்திருக்குன்னு பார்க்கலாங்க. ரவுண்ட் ஷேப் வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. ஒரு பேப்பர் எடுத்து ஃபோல்டு பண்ணி இப்படியே வரைஞ்சிருக்குறேங்க. ரவுண்ட் ஷேப்புக்காக எப்படி வந்திருக்குன்னு பார்க்குறதுக்காக வரைஞ்சிட்டு இருக்கிறேங்க. அப்புறம் பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் இப்படி தான் வருங்க. இங்கே பாருங்க, ரவுண்ட் ஷேப் இப்படி தான் வருங்க. பர்ஃபெக்ட் ரவுண்ட் ஷேப் இப்படி தான் வருங்க. இந்த பேட்டர்ன் இருக்குது, ஆஃப் பேட்டர்ன் இருக்குது. இது வந்து பேஸுங்க எல்லாத்துக்கும், இந்த men's க்கு பாய்ஸுக்கு எல்லாத்துக்கும் இதே மாதிரி தான் வருங்க. பாருங்கள், ஃபோல்டர் இந்த பக்கம் எழுதி விட்டுலாங்க. கிராண்ட் லைனு ஆஃப் பேட்டர்னுக்கு ஃபோல்டர் எழுதி கிராண்ட் லைன் போட்டு விட்டுலாங்க.
இது back neck draft, front neck ட்ராப்புங்க. இது ஃப்ரண்ட்டு, பேக்கு, பேக்குங்க. இது கீழே இருக்குது ஃப்ரண்ட்டுங்க. இந்த ஃபார்முலா எல்லாத்துக்கும் பாய்ஸு, men's, girls எல்லாத்துக்கும் இந்த ஃபார்முலா வருங்க. இது வந்து காமனுங்க. இந்த 72%ங்கிறது காமனுங்க. பாய்ஸு, girls, men's எல்லா ரவுண்ட் ஷேப்புக்கும் இதுதான் கான்செப்ட்டுங்க. பாருங்கள், இது இந்த ஆஃப் பேட்டர்னுங்க. இது ஃபுல் பேட்டர்ன். இது இந்த ஆஃப் பேட்டர்னுங்க. இது இந்த ஆஃப் பேட்டர்னுங்க. இது இப்போ கட் பண்ணியிருக்கிறது வந்து பேக் நெக் கட் பண்ணியிருக்கிறோங்க. கட் பண்ணியிருக்குது, பேக் நெக் கட் பண்ணியிருக்கிறோங்க. அப்புறம் இந்த ஃபோல்டு போட்டு ஃபோல்டு எழுதிருங்க. ஆஃப் பேட்டர்னில் ஃபோல்டு எழுதிருக்குங்க. இந்த பேக் நெக் ட்ராப்புங்க. இது இதே மாதிரி இதே ஃபுல் நெக் ட்ராப். இது பேக் ஷேப்புங்க. இது ஃப்ரண்ட் நெக் ட்ராப் வரும்போது இப்படி வரைஞ்சிக்கலாம், இப்படியே கட் பண்ணிக்கலாங்க. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா இதையும் போட்டுக்கலாங்க. பாருங்கள், round shape 72% is common. 72% காமனுங்க. Babies, boys, tank top, men's எல்லாத்துக்குமே.